அம்மா அம்மா அம்மா.
ஏண்டா ஒண்டிப்புலி, என்ன நொண்டிப்புலி மாதிரி போற?
ஓனர், இன்னைக்கு எங்கள் தலைவர் படம் ரிலீஸு. கட் அவுட்டருக்கு பால் ஊற்ற போனால் மேலேருந்து கீழே தவறி விழுந்துட்டேன்.
ஆ, ஏண்டா நாய, நீ செத்தாவே பால் ஊத்துறதுக்கு ஆள் இல்லை, நீ கட் அவுட்டுக்கு ஏறி பால் ஊத்துனியா?
ஓனர், அகில இந்திய ரசிகர் மன்ற தலைவரே நான் தான். நான் பால் ஊற்றலைன்னா எப்படி?
சீரியஸாக இருக்கணுங்க பால் ஊற்றுவாங்க, இல்லை செத்தவனுக்கு பால் ஊற்றுவாங்க, உயிரோடு இருக்க கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுவானுங்களாடா?
ஓனர், எங்கள் தலைவரை பற்றி தப்பாக பேசுனீங்க, அப்படியே பொங்கிடுவேன் நான்.
டேய், நீயே தீஞ்சு போன சட்டி மாதிரி இருக்கு உன் மூஞ்சி, நீ பொங்கிருவியா? சரி சரி நாய, நீ போயிட்டு ஒரு சோடா வாங்கிட்டு வா.
சோடாவா? எதுக்கு ஓனர்?
அது ஒன்றும் இல்லைடா, நம்ம ராக்காய் பேத்திக்கு காது குத்தி கடா வெட்டினாங்க. ஆட்டுக்கறி விற்கிற விலைக்கு நம்ம வீட்டில் எடுத்து செய்ய முடியுமா? அதான் போய் ஒரு புடி பிடிச்சிட்டு வந்தேன்.
நீங்கள் மொய் எழுதுனீங்களா?
ஆ, மொழி எழுதாமலையா? வைதேகி இல்லை வைதேகி, அவன் புருஷன் பேரை மொழி கவரில் எழுத சொன்னான், அவ்வளோதான் படிக்க தெரியாத, என் பேர் எழுதி கொடுத்துட்டேன்.
ரொம்ப மோசம் ஓனர் நீங்கள்.
ஏ அப்படியெல்லாம் சொல்லாதடா, அப்படி இருந்தா தான்டா பொழைக்க முடியும்.
ஓனர், உங்களை பற்றி ஊருக்குள்ள கூடி கூடி பரவலாக பேசிக்கிறாங்க.
என்ன பத்தியா? பொம்பளைங்க கூடி கூடி பேசிக்கிறாங்கன்னா புரியலையே,
இல்லை ஓனர், கும்பல் கும்பலாக பேசுகிறாங்க, கூடி கூடி பேசுகிறாங்க.
அப்படி என்னடா பேசுறாங்க?
அது நீங்கள் ஏதோ சின்ன வீடு வச்சிருக்கீங்களாமே.
ஏய் டேய், சின்ன வீடுன்னு எது இடம் வளர்ற?
ஒருத்தங்க எந்திரிச்சே நிக்க முடியலையா? அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதாம்.
டேய், இப்ப சந்தோஷமா உனக்கு?
அந்த முனுசாமி சொன்னது கரெக்டாக போச்சு.
முனுசாமியா? அவன் என்னடா சொன்னா?
அது சொன்னால் நீங்கள் கொஞ்சம் மனசு கஷ்டப்படுமே.
நீ சொல்லலான தாண்டா மனசு பக்கு பக்கு நடிக்கும்.
அது இல்லை, முனுசாமி சொன்னதும் உங்கள் ஒய்ஃப் சொன்னதும் ஒன்றா இல்லை ஓனர், அவங்க ரெண்டு பேருடைய கருத்து ஒன்றா போகுதுன்னு.
டேய், என்னடா சொல்ற? நாய் என்ன சொல்ல வருதுன்னு தெரியலையே.
நீங்கள் ஒரு பீஸ் போன பல்புன்னு சொன்னார் அவர்.
ச்சே, நாய் அசிங்கப்படுத்திட்டானே.
சரி, அதை விடுங்க, காசு கொடுங்க, சோடா வாங்கிட்டு வரேன்.
வேணாண்டா சாமி, சோடாவும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீ கிளம்பு.
சரி ஓனர். ஆ அம்மா.
ச்சே, வேலியில போற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிறான் கதைன்றாங்களே, அது இதுதான் போல் இருக்கு. சின்ன பையங்களை அசிங்கப்பட்டுட்டேனே, இனிமே இந்த நாயை வீட்டு பக்கமே சேர்க்கக்கூடாது. பொண்டாட்டியை வேற அசிங்கப்படுத்திட்டா.